வணக்கம், நான் உங்கள் கோபிகா. பள்ளிக்கூடம் திறந்துருச்சு, மே மாசம் முடிஞ்சிருச்சு, பாடம் படிக்க பிள்ளைங்களுக்கு நேரம் கூடி வந்துருச்சு. பால்வாடி மறந்தவனோ 10ஆம் கிளாஸ் முடிச்சவனோ, எண்ணும் எழுத்தும் படிச்சு புட்டு கண்ணும் கருத்தும் போனவனோ, எழுத்து கூட்டி படிச்சவனோ 7ஆம் கிளாஸ் முடிச்சு புட்டு எட்டெடுத்து வச்சவனோ திரு திருன்னு முழிக்கிறானே. தொடங்கிடுச்சு எங்களுக்கு பூச, இதுக்கு மேல நாங்க என்ன பேச. தொடங்கிடுச்சு எங்களுக்கு பூச, இதுக்கு மேல நாங்க என்ன பேச. ஒளிஞ்சு புடிச்சு விளையாட்டத்தான் ஓரங்கட்டி வச்சிடுங்க, கணக்கு போட்டு பார்க்கணுமே கபடியத்தான் மறந்துடுங்க. பல்லாங்குழிய மூட்டை கட்டு பந்து பேட்டை தூக்கி போடு, இங்கிலீஷில் பேசணுமே புத்தக பைய தூக்கணுமே, வணக்கம் சொல்லி படிக்கணுமே வாத்தியார மதிக்கணுமே. எங்களுக்கு ஏது இனி ஃப்ரீடம், எதிர்காலத்தில் காத்திருக்கு கிரீடம். எங்களுக்கு ஏது இனி ஃப்ரீடம், எதிர்காலத்தில் காத்திருக்கு கிரீடம். நன்றி.